வணக்கம், நான் ஷியாமளா தேவி, ஜாதகம் பார்க்குறவங்க, மைலாடி. நல்ல மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. அதுக்கு என்ன நிவர்த்தியாக இருக்கும், ஜாதகத்தில் மறுபடி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, பரிகாரங்கள் மூலமாக சரி பண்ணிக்கிடலாமா, இப்படியெல்லாம் நிறைய கேள்வி நிமித்தமாக தான் ஜாதகம் பார்க்குறவங்கள தேடியே வருவாங்க. ஜாதக ரீதியாக அறிந்ததை மட்டுமே சொல்ல வேணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. நாள்தோறும் உணவு சாப்பிடுவோம், தூங்குவோம், முழிக்கிறது, வேலை பார்க்குறது, இது வந்து அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலைகள். இதையே ஜாதக ரீதியாக சொல்லுவதுங்கிறது எனக்கு பிடிக்காத ஒன்று. இவர்களுடைய வாழ்வு எப்போ துவங்கி இருக்கும், இவர்களுடைய முன்னோர்கள் எப்படி இருந்திருப்பார்கள், இவருடைய பிறவியின் பயன் என்னவா இருக்கும், அப்போது இவருடைய வாழ்வு எந்த அளவு இருக்கும், இது எல்லாமே அறியக்கூடிய தன்மை இருக்குது. ஞானத்தின் அடிப்படையில் ஜாதகம் கணிப்பது. ஞானம் என்பது அதிகம். அப்படியானா முன் ஜென்மத்தில் நாம் என்னவாய் இருந்திருப்போம், ஏதோ பிறவிகள் இருந்ததென்றும் அது மறுபிறவியில் அதுக்கு துவக்கம் என்பதும் நாம் அறிவோம். தண்ணீரில் பிரசன்னம் பார்ப்பது, நேருக்கு நேராக என்ன நடக்கிறது என்பதை கண்டு கொள்ளுவது இறைவன் கொடுத்த வரம். ஜாதகம் என்பது எல்லாவற்றையும் நிறைவாக சொல்ல வேணும். எல்லா காரியங்களும் ஜாதகத்தில் அடக்கம். அவர் பிறந்தது முதல் வாழ்வது, அப்பா அம்மா வாழ்வது, முன்னோர்கள் வாழ்வது, பக்கத்தில் குடியிருக்கிறது எல்லாமே தீர்மானமாக சொல்ல வேணும். அதுதான் ஜாதகம். ஆன்மாவோடு பேசுவாங்க பாருங்க. ஒருத்தங்க முன்னோர்களில் வயசானவங்க இல்லை இளம் பிராயம் இறந்து போயிட்டாங்களான்னா அவங்களுடைய ஆன்மாவோடு பேசுவது. இது சாத்தியமானு கேட்பாங்க. சாத்தியமே. ஆனால் என்னவாயிற்று அப்படின்னா, ஏதோ ஒரு காரியங்கள் எவர் ஒருவருக்கு செய்யும் போதும் அது தவறான கண்ணோட்டத்திலேயே அது சாத்தியமாகுமா என்ற கண்ணோட்டத்திலேயே பார்ப்பாங்க. அதனாலேயே நிறைய காரியங்கள் நிறைய பேருக்கு செய்யல் செய்யப்படுத்த முடியவில்லை. வருங்காலங்களில் சாத்தியப்படும்.